தாலி கட்டுவான், நீங்கள் மோதிரத்தோட முடிச்சு கொள்ளலாம் தானே.
ஆ
அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல வரீர்கள் மக்களுக்கு? இந்த கிறிஸ்தவர்கள், இந்து மக்கள் அப்படி இல்லை, எல்லாருக்கும் பொதுவாக அது நல்லது. சுத்தமாக வச்சுருந்தா சரி. மனதில் வந்து விருப்பங்கள் பொண்ணை போடணும், உடுப்பை போடணும், அது ஓகே.
கட்டாயம். மனசுக்கு ஒரு கொஞ்சம் கவலை இருக்கு என்னன்னு சொன்னா அந்த சாப்பாடு பிழைச்சி போச்சு.
அதுதான்
ஆனால் இப்போதைக்கு முடியாது போட உங்களோட பம்ப் செட்.
சாப்பாடா? இந்தா தம்பி சாப்பிட. அபி ரைட்
காணுமா? கொலாக்கு என்ன சுகம்? எப்படி சுகம்? சுகமே கீழே நல்ல சுகம் கூட வருது. நல்லா கிடக்காமா? இஞ்சா சரமேக்கா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் பிரகிதன்.
இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
இன்றைக்கி நாங்கள் எங்களை விட்ட நிற்கிற பாருங்க, உங்களை விட்ட நல்ல மரங்கள் எல்லாம் சோலையாக இருக்கு, நல்லா அழகாக இருக்கு.
எங்களை விட்டால் நாங்கள் நிற்கிறோம். ம்
ம் இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா,
நாங்கள் வந்து வீடியோவில் இன்றைக்கி என்ன நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நம்முடைய தாலி கட்டுக்கு ஏற்பாடு செய்த விருந்து,
சரியான விருந்து. அந்த விருந்தை தான் பார்க்க போகிறோம்.
மதிய விருந்து, மதிய விருந்து தான் இன்றைக்கி நான்.
யாருமே தவறாக நினைச்சு பேட் கமெண்ட்ஸ் பண்ண வேண்டாம். என்ன அந்த சாப்பாடு அப்படியான தானே.
ம்
நாங்கள் வந்து கடையில் நான் வளமையாக எடுக்கிறது. அப்போ சாப்பாடு வந்து எடுத்துட்டாங்க. நான் அந்த சாப்பாடு வந்து பிழைச்சி போட்டு தானே முட்டரிசி.
ம் ஓ அதான் நான் என்னென்னால் வழமையாக சாப்பாடை வந்து நாங்கள் என்ன கடையில் எடுத்து சாப்பிடாம சமைச்சு சாப்பிட்றது நல்ல. ஆனால் அன்றைக்கு கூட அப்படி தான் நான் விரும்பினதை பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை தானே, ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் எல்லாரும் சேர்ச்சுகள் அப்படி இருக்க கொள்ளைக்கு அப்போ அது கொஞ்சம் சமையலுக்கெல்லாம் நேரம் காணாது.
ஆ சேர்ச்சே பத்து மணி ஆச்சு இது முடிய. அப்புறம் அதுக்கு அப்புறம் பதினோரு மணிக்கு தாலி கட்டணுன்னே அப்போ எல்லாருமே சேர்ச்சுக்கு போகிறாங்க.
ஓ நேரம் காணாதுண்ட.
அப்போ நாங்கள் அவைய வந்து வாயால் கேட்கல அந்த நாள் வந்து.
ம்
அப்போ அதால் நாங்கள் சரி அப்போ கடையிலேயே எடுப்போம்னு சொல்லி போட்டு கடையில் எடுத்துறாங்க. ஆனால் அதை அப்படி பிழைச்சி போட்டு அப்போ ஆனால் சந்தோஷமாக எல்லாருமே சாப்பிட்டு சந்தோஷமாக மகிழ்ந்து களிகூறி முடிந்து விட்டது என்ன.
எஸ், காலைக்கு வந்து முடிஞ்சு நல்லா முடிஞ்சுது. ஓகே, அப்போ என்னென்றால் அன்றைக்கு கூட கொமெண்ட்ஸில் வந்திருந்த என்றால், நீங்கள் வந்து கிறிஸ்டியன் தானே, நீங்கள் தாலி கட்டுவான், நீங்கள் மோதிரத்தோட முடிச்சு கொள்ளலாம் தானே.
ஆ ஆ
அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் மக்களுக்கு?
அப்படி கட்டாயமெண்டு இல்லை தானே.
என்ன?
அப்படி தாலி கட்டு கட்ட தேவையில்லையாண்டு இல்லை தானே. அப்படி அப்படி இருக்குதோ பைபிளில்?
ஓ சரி, அப்படி இல்லை என்ன? ஆ ஆ அவன் என்ன விருப்பம் என்ன?
அப்படி இல்லை தானே. அப்போ அவன் வேண்டிய விருப்பம். ஆ
அப்போ அப்படி பார்க்க பார்க்க அது அவன் என்ன விருப்பம் அப்போ ஓ ம்
ஆ எங்களுக்கு அது விருப்பம். அப்போ நாங்கள் செய்திருக்கிறோம். என்னென்னு சொல்கிறோம், உண்மையாகவே இப்போ சைவக்காரர் தான் உண்மையாகவே அதை பெருசாலாம் கடைப்பிடிக்கிறவே. நாங்கள் அப்படியெல்லாம் நாங்கள் கடைப்பிடிக்க நீங்களே பார்த்துருப்பீங்க என்ன. நாங்கள் வந்து ப்ரே பண்ணி போட்டு நாங்கள் தாலியை கட்டினாங்க. எனக்கு வந்து மெயினாக அது விருப்பம். ஏண்டா அது ஒவ்வொரு தட்டு விருப்பமே. அதே பிறகு விவரமாக சொல்லுவேன்.
அதான் ம் விருப்பமே.
ஒவ்வொரு தட்டு விருப்பம்.
ம்
ஆ அப்போ எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக நாங்கள் அதை செய்து முடிச்சிட்டோம்.
சந்தோஷமாக பொன் பார்க்க போனால் என்னென்றால் பொன் நல்லது.
யாருமே தப்பாக நினைக்க வேண்டாம்.
பொன் என்ன? பொன் நல்லது, பொன் நல்ல.
ஆ பொண்ணு நல்லது.
ஆண்டவர் வந்து மனுஷனுக்கு இப்போ பொன் விளையிற அந்த அந்த ஒரு தேசத்தில் வந்து பொன் அந்த ஓடும் அந்த இடத்துல பொன் விளையும்னு சொன்னார். அந்த அதை பார்த்துட்டு சொன்னார், பொன் நல்லதென்று கண்டார். அப்போ வந்து பொன் கூட அது ஒரு நல்லது என்ன, ம- ம- மனுஷனுக்கு அது தேவையானது, அதை அலங்கரிக்கிறதுக்கு, அதை அழகுபடுத்துறதுக்கு அது தேவை.
ஓ
இதில் வந்து இப்போ வந்து கிறிஸ்தவர்கள், இந்து மக்கள் அப்படி இல்லை, எல்லாருக்கும் பொதுவாக அது நல்லது.
அது வந்து விருப்ப
அது கடவுள் வந்து மனுஷனுக்கு கொடுத்துட்டு சொன்னார் நல்லதுண்டு. ஸோ அது மங்களுக்கு நல்லது. அப்போ அது வந்து அஹ், நாங்கள் வந்து அதை ஒரு சமுதாயத்துக்கு முறையே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்
அது எங்களுக்கு அது எங்களோட விருப்பம், அது பிரச்சனை இல்லை.
விருப்பம். ஓ அதுக்காக
அடுத்தது வந்து நாங்கள் என்னன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து எங்களுக்கு திருமண வாழ்த்துக்கள் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. நிறைய கொமெண்ட்ஸ் என்ன சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு சந்தோஷமா இருந்த நிறைய உறவுகள் எங்களோட வீடியோ பார்த்து எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க.
நிறைய கொமெண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்து ம்
இப்படி இப்படியான உறவுகளை சம்பாதிச்சதான் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமே தவிர மற்றபடி ஒன்று ரெண்டு அப்படி வந்தாலும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
சந்தோஷம்.
கடைசி மட்டும் என்ன என்னன்னு சொல்கிறோம், முந்நூறுல ஒரு ஐம்பது அப்படி இருந்தாலும் முந்நூற்றி ஐம்பது நல்ல உறவுகள் இருக்கணும் என்ன.
பின்ன இப்போ நாங்கள் வந்து மேலே வந்து அதிகமாக நேசிக்கிற வந்து எங்களுடைய மக்களை அதிகமாக நேசிக்கிற மாதிரி தான் ஆண்டவரோட அப்படி தான் சொன்னார்.
அதனால நாங்கள் சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்வோம்.
என்ன நீ அப்போ அவர் எங்களுக்கு தந்த ஒரு தரையும் வந்து இழந்து போகக்கூடாது. அப்போ முடிவு வரையும் நாங்கள் இருக்கும் வரைக்கும் எல்லாரோடையும் ஒரு ஐக்கியமாக, எல்லாரோடும் ஒரு அன்பாக, சந்தோஷமாக இருந்து கொள்வோம். அப்போ அதுதான் முக்கியமே தவிர இதில் வந்து மேலே வித்தியாசமான பிரிவினைகள், அது நீங்கள் வந்து அல்லல்லியா கூட்டம், நீங்கள் பொன் போடக்கூடாது அப்படி எல்லாம் பார்க்குறதில்ல.
ஆ ஓய் ஜோஞ்சியோ
பொன் நல்லதென்று ஆண்டவர் கண்டார். அப்போ பொன் வந்து எங்களுக்கு நல்ல, அது நாங்கள் தாலியாகவும் செய்து போடலாம், நாங்கள் தோடாகவும் செய்து போடலாம்,
உண்மையாவே இப்போ என்னன்னு சொல்றது, இப்போ நீங்கள் வந்து உண்மையாவே இப்போ சந்தோஷமா கொமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணலாம், அது எங்களுக்கு சந்தோஷம்.
எப்படியும் போடலாம். என்ன ஓகே ஓகே.
நாங்கள் வீடியோ போட்டாலும் உடனே தானே பார்க்குறோமே. ஆனால் வந்து ஒவ்வொரு தட்டும் விருப்பம் என்னவா இருந்தாலுமே என்ன, நகை போடுறதா இருந்தாலும் உடுப்பு போடுறதா எல்லாமே அதே வேண்டிய விருப்பம்.
ம்
எல்லாட்டும் மனநிலையும் ஒரே மாதிரி இல்லை தானே, உங்களோட வித்தியாசமா இருக்கும், என்ன வித்தியாசமா இருக்கும் என்ன.
மனசை நாங்கள் நல்லா சுத்தமாக வச்சுருந்தா சரி. மனதில் வந்து விருப்பங்கள் பொண்ணை போடணும், உடுப்பை போடணும், அது ஓகே.
கட்டாயம்
ஆனாலும் இது வந்து சந்தோஷமாக மற்றவர்களுக்கு சேதப்படுத்தாமல் நான் போடுற உடுப்புடவைகளோ நான் போடுற பொன்னாபரணங்களோ இது வந்து மற்றவர்களை வந்து மனதை சேதப்படுத்தாதபடி நாங்கள் அணிஞ்சு கொண்டால் அது நல்லது.
கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைய நாள் வந்து இதை நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு நம்முடைய உறவுகள் எல்லாம் நிறைய பேர் வந்தாங்க.
இன்னைக்கு சந்தோஷமா
அவங்களோட ஒரு சந்தோஷமாக நீண்ட நாளை பூரா நாங்கள் சந்திக்கிறது. அப்போ சந்திக்க எல்லாரும் சாப்பிட்டு எல்லாரும் சந்தோஷமாக ஒரு அகமகிழ்கிறது. அப்போ இந்த நாள் ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோவை நாங்கள் வீடியோக்களாகவே பார்க்கலாமா?
அகமகிழ்கிறது. அடுத்தது இப்போ கொமெண்ட்ஸ் வந்திருந்ததே என் கிருஷ்ணா வீடியோ என்ன இதுக்கு வரையில தாலி எடுத்துக்கொண்டு கூட, அதுதான் நான் சொல்றேன்.
ஏ மன்னன் ம்
கிருஷ்ணா வந்து தான் அவரும் வந்து எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு போனவர் என்ன, எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
ஓ கிருஷ்ணா வந்திருந்தார். தூரத்தில் வவுனியாக்களை ச வவுனியாவில் வந்து ஆக்கள் வந்து நிற்கணும், சுவிஸ்லேருந்து வந்து ஆக்கள் வந்து நிற்கணும், சந்திக்கணுமென்றக்காக அவர் வந்து துறைக்கு வச்சுட்டு போயிட்டார்.
ஆனா உண்மையாவே வந்து எங்களுக்கு எல்லாம் வாழ்த்து சொல்லி சந்தோஷமா போயிட்டார்.
ஆமாம்,
எங்களுக்கு தான் கவலை சாப்பிடா போயிட்டாருண்டு.
அது உங்களுக்கு சந்தோஷம். ஆமாம்,
ஓ சந்தோஷம். எல்லாருமே வந்தது ஏழு சகோதரத்துல அணுவும் பிள்ளையன் தவிர ஏஞ்சல் கூட வந்து எல்லாரும் வசந்த் ஏஞ்சல் எல்லாருமே வந்திருந்தது.
அனு வந்து வர முடியாத சூழ்நிலை. ஓ ம்
அந்தாண்ட ஏஞ்சலுக்கு வந்து விளையாட்டு போட்டின்னு சொல்லித்தான் வசந்த் கூட வீடியோவுக்கு நிற்காம நேரம் போயிட்டு ரெண்டு மணிக்கு விளையாட்டு போட்டின்னு ஒரு மணிக்கு விளையாட்டு போட்டின்னு போயிட்டுனா அப்படி எல்லாருமே சந்தோஷமா வந்திருந்தவ.
ம் ம் என்னம்மா?
எல்லாரும் முழு பேரும் வராதாக்கள் ஒருத்தருமே இல்லை.
ஓ
எங்களுக்கு நல்ல சந்தோஷம். அப்படி என்ன அந்த வீடியோ நீங்க பார்க்க போறீங்க,
ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளாகவே பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
வாங்கோ. சிலர் வந்து சப்ளை பண்ணுறேன் சாப்பாடா.
தான் சரிங்க. உங்களுக்கு சாப்பாடு காணும் தெரியல, கொஞ்சம் தான் போட்டுக்கிறாரு. இந்த அம்மா
நாங்க இப்ப கடை சாப்பாடு எல்லாத்தையும் குறைச்சி வருத்தம் இருக்கா.
குறைச்சிட்டீங்களே, இன்றைக்கு வந்து சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாதான்.
வரட்டும் சாப்பாடு குயிக்கா வாங்க வாங்க.
வேணுங்க இல்லைங்க சாப்பாடு.
அடுத்துண்ணா ஐசா சாப்பிடுமா? ஏய் சாப்பிடு. வரட்டும் சாப்பாடு.
மோனிகா குறைக்குமோ?
அது கொடுங்க.
ஆ போட்டு கொடுங்க லைட்டாக பார்த்து.
கறி வேற இல்லையோ?
கறி இருக்குது, நாங்கள் விடையில பார்த்து கொண்டாடுற மாதிரி வெட்டி சாப்பிடும். என்ன அது கொஞ்சம் உரப்பு குழம்பா கிடாக்கு.
ஆ, அப்ப அப்படி வையுங்க மீனுக்கு என்ன விட்டு சாப்பிடட்டுமே, வேண்டாம்.
ஓ கொண்டு வரோம், அப்படி வெட்டி சாப்பிடுங்க. அந்த குழம்பை கொண்டு வாங்க, ஒரு கையில் வச்சு விட்டு சாப்பிடட்டும் விரும்பினாக்கள்.
வாங்க வாங்க.
என்ன மாதிரி என்ன எப்படி சோறாக்கில இன்றைக்கு நான் ஒட்டு சொல்ல கூட சாப்பிடுவோம் பாருங்க.
ஓம்பா
கொஞ்சம் சாப்பிடுவோம் கொஞ்சம்.
என்ன
இந்தாங்க.
குழம்பு கொண்டு
சாப்பிடுங்க.
ஆ குழம்பு வாரம் எடுத்துட்டோம். ஓ எங்கே நிற்கிறீங்க?
என்ன சோறாக்கில? ஆ சத்தியம் என்ன நினைக்கிறீங்க? உள்ள கிடையாது.
அந்த குழம்பு வாளியை கடத்தணும், பிடிச்சிக்கோங்க. இருக்கா குழம்பு யாருக்கு
குழம்பு கொஞ்சம் பிளேட்டே உங்களுக்கு வேணா போடவா?
குழம்பு வேண்டாம். குழம்பு குழம்பு வேணாம்.
ஆ வா. சாருவாக்காக குழம்பு தான் தேவையா, வச்சு வேண்டாமா?
எஸ், தண்ணி இப்படி பேர் காணுங்க.
ம் ஓ மாறு மாறு.
இதுக்குள்ள கொஞ்சம் குழம்பு உஷார் காணாத,
ரைட் காணுமா?
இன்னும் ஒரு சொட்டு விடுங்க.
உங்களுக்கு போட கணக்கண்டா
சி எனக்கு
வேணாமே.
பாரம் பாரு.
எங்க சுக்கு சாப்பாடு போட இல்லையே?
சாப்பிட தேவையில்லை.
இந்தா
போட்டாதான்
இந்தா தம்பி சாப்பிட அபி. ரைட் மான என்ன சாப்பாடு?
என்ன வேணாம் என்ன
ஏன் ஓ பாசு கொஞ்சம் கொஞ்சம் போட வேணாம்.
இல்லை குழம்பு வேணாம். வாரு சும்மா சாப்பிடு.
சரி அங்கே சாப்பாடு கொடுத்தாச்சா?
கொஞ்சம் குழம்பு தான் போடலாம்.
ம் ஓய் ஆ உனக்கு ஓகே இல்லை காணுமா?
காணுங்க.
ஆ ஆ இல்லை நல்ல குழம்பு போட கண்ணே. ரைட் குழம்பு இது ஜதுவுக்கா?
என்ன குழம்பு
அவியல் யாக்கியா?
இந்த இது அவர் சுமனுக்கு என்ன மிஸ்டர் சுமனுக்கு வேண்டாமே.
ஐயோ விட்டாச்சு கறி.
ஆ அது
குழம்பு
சரி நான் இப்ப சாப்பிட வந்தாங்க
ம் ரைட் காணுமா? என்ன மாதிரி கொஞ்சம் குழம்பு போடுவோம்.
அவியல்
ஏ
சாப்பிடல குழம்பு.
சரி
காசை கொடுத்து
அவங்களுக்கு தான் இருந்துட்டு பார்த்தா நல்லதா செய்வாங்க.
தலைமைக்கா சாப்பாடு.
போ ம்
ஏ அம்மாவுக்கு என்ன மாதிரி?
அங்கே பண்ணா நவியாமே
வேறு யாருக்கு இல்லை தானே?
ஆ வேற யார் சாப்பாடு
சாப்பாடு
நல்லா இருக்கு சாப்பாடு.
அவியம் கொஞ்சம்
சோறு தான் அவிய குறைஞ்சி அவிகிறது.
அரிசி
சோடா சோடா
கடைக்காரன் குளம் யாதோ குழம்பு, யாதோ குழம்பு.
அம்மா குழம்பு குட்டிக்கு குட்டிக்கு சோறு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆ சாப்பிட்டு
சம்பளங்கள் ஒதுக்கும். ஓ நூற்றி ஐம்பது ரூபா பின்னேரம். அப்புறம் என்ன நான் மேலேயா உங்களை காணாதது
எனக்கு காணும் இருபது ரூபா விட்ட காணும்.
ஆத்து.
நீங்க சாப்பிடு.
ஆ
குழம்பு குடிக்க முடியாது பசியில்.
நான் சாப்பாடு படுத்தானே நீங்கள் சொல்கிறீங்களா? நான் சாப்பாடு எடுத்துட்டா நான் சாப்பிடுவேன். இங்கே பக்கத்துண்டால காணீர். இங்கே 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 வா, உள்ள வா. லைட் இல்லை, எங்க லைட் இல்லையே?
இது என்ன காட்ட ஒளிஞ்சிருந்தா
லைட் இல்லையா?
லைட் அடி கிளியரா.
கொலாக்கு என்ன சுகம்? எப்படி சுகம்? சுகமே கீழே நல்ல சுகமோ? காலம் சாப்பிடவே போட.
அரிசியா இருக்கு சாப்பிட பயமா இருக்கு.
நான் கொஞ்சம் குழம்புடுங்க இல்லை. நான் பார்த்து நான் முன்னுக்கு உங்களை காணையில் இல்லை, முன்னுக்கு பார்த்து நான் காணையில் உங்களை.
கடும் பாசமாக தான் கிடக்கு.
அவ பக்கத்துல உள்ளுக்க வந்துருக்குறாங்க.
ஆக்களுக்கு சாப்பிடக்கூடாது நாவல் போட்டு.
அப்படி அதான் சாப்பாட்டு ரகசியங்களை காட்டக்கூடாது என்ன? அதான் நைஸா. ஆ இந்தியாவில் இந்த மாதிரி
அப்படி இல்ல, கொஞ்சம் வேஸ்டாவா
சாப்பாட்டை காட்டி காட்டி தான்
இங்கே விளையாட்டை பாருங்க, சோடாங்க கொண்டு போதாளா?
சோடா வழியா இருக்கிறாங்க தானே.
ஆ சரியா, இந்த
அதை மட்டும் பகிர்ந்து விடுங்க நீங்க.
விளையாட்டு சோடா
சாப்பாடு சோறும் வேணாம்.
சமைக்க வைக்கிறது தான் சோடா வருது.
எடுக்கு
எனக்கு போட்டு தந்தது.
உனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
என்ன
அப்ப ஒரு தண்ணியோட அவிய போட்டு சாப்பிடுறேன்.
காணும் போலாங்கடா.
சாதம் எப்படி சாப்பாடு?
அவிக்கிறெல்லாம் எல்லா சேர்வையும் போய் வரும் சோறு தான்.
ஓகே.
சாப்பாடு சேவை எல்லாம் டேஸ்டா இருக்கு. பட் அரிசியும் சரியான முட்டு.
அதான் நான் சாப்பிடல.
எனக்கு வந்து வேட்டி இல்லை.
ரைட்,
கொடுங்க கொடுங்க சோடா கொடுங்க.
இந்தாவே கொஞ்சம் கிடக்கு.
தொண்டையில நிற்கும்
ஏன் சாப்பிடலாம்?
மருந்து என்ன வேறு காணும் போல.
அது கொஞ்சம்
சாப்பாடு கடையில சாப்பாடு
அதுக்கு தான் சோடா ஆண்டுடா சமைக்க நல்லா. என்ன
இதுக்கு சுடுதண்ணி தான் குடிக்கும்.
அப்போ சுடுதண்ணி கொஞ்சம் மேடம் அது சுக்கு கொடுங்க சாப்பாடு. அவள் இவள் யார் மோனிகா கொடுக்காங்க, சின்ன பிள்ளை. நான் சோடா குடிக்க மாட்டா பெருசா குடிக்கிறீங்களே. கம்சிக்கும் கொடுக்காங்க. கம்சி என்ன ஏ பேர்
கம்சி சாப்பிடுங்க உங்களுக்கு காணுமே.
அப்படின்னா எனக்கு சாப்பாடு தான் போய் பசிக்குது இல்லை?
எழுதி எனக்கு
சரியா? அம்மா என்ன காணும் போட கிடக்கு போடவோ சாப்பாடு சரிமிக்கா காணாது கொஞ்சம். ஏ அது என்ன அரிசி தானே மணியாக இருக்கு வச்சியம் விட
புரசல
அக்கா, டிஷ்யூ பேப்பர் என்ன இருக்கா?
வேண்டாம். போ
கை வைக்கிற டிஷ்யூ பேப்பர்
உள்ளுக்குள்ள டோல் டோல் கேக்குது.
சாப்பாடா அப்படி சொக்கு
டோல் டோல் அப்படி செய்யக்கூடாது. அபி
இல்லை சொல்லுங்க. நல்லா கிடக்காமா இங்கே சரமிக்கா என்ன கொஞ்சம் போட்டுதா?
உங்களோட அன்பு அங்கேருந்து வந்தேன்னு தெரியும் எனக்கு.
இங்கே இருந்தா இங்கே இருந்து ரெண்டேக்கு மாட்டோம்.
அது சாப்பிட்ற சத்தம் படிக்காது.
தெரியும்.
ஏன்
அது ஞாபகம்
ஜது சாப்பாடா அப்படி ஜது?
சாப்பிட விட மாட்டான். நல்லா இருக்கு,
அவன் சிக்கன் பொரியல் எப்படி எல்லாம் நல்லா கிடக்கு
எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் போடுங்க, ஒரு காமத்தியாலம் சாப்பிட்டு
இல்லை?
அதுவும் திண்டு போட்டு
தொப்பியோடா
ஓ
அரிசி
ஒரே வரண்டி.
சரியா?
அடிதான் கோலாக்கா.
கோலாக்கா
விருப்பமே இல்லை எனக்கு. வேண்டாம், என்ன செய்யற செய்கிறேன்.
இதுண்டா போன குத்தெல்லாம் சாப்பிட்டியா?
சாப்பிட
நல்ல வரலன்னு நல்ல சாப்பாடு. இன்றைய போல ஒரு நாளும் இல்லை.
குழம்பு விட்டாங்கள குழம்பு பாலியம் காலையில
ஆ இன்றைய போல சாப்பாடு ஒரு நாளும் இல்லை.
அதுதான் வேற லெவலில் எங்க குழம்புங்க?
அப்படி இல்லை, வேறு லெவலில் இருக்கு.
குழம்பு
குழம்பு காணி இல்லை. இதெல்லாம் பத்தாயிரம் கொண்டு விட்டான் உனக்கு.
எங்க காணு? குடிச்ச அப்புறம் ஆக்கள் ஆஸ்பத்திரிக்குள்ள போகணும்.
ஜதுவுக்கு குழம்பு ஜது நிற்பான் இதுக்கு பார்க்க உள்ளுக்க சாப்பிட்டுக்கலாம்.
குழம்பு வாளி கிடக்கு ஜீவாக்கு பக்கத்துல.
யாரு விட்டுக்கிறோம்.
இது குழம்பு குழம்பு குழம்பு
குழம்பு குழம்பு ஆனால் ஆனால் சாப்பிட்றப்ப எல்லாம் குழம்பு குடிக்கலாம்.
இதுக்குள்ள நீங்க சாப்பிட பக்கத்துல வரும் சாப்பிட.
நான் சாப்பிட்டேன்.
அதான் நான் அந்த உஷாரா வருது.
ஓ இந்த கோலாக்கா கதை கேட்குறான், திருப்பங்க சொல்லுங்க கோலாக்கா.
சும்மா சோறில் விடு நின்ற
ஆ இங்கே மூளை போட்டு தரதோ?
சோடா.
ஆ சோடாவா? டே டே மானங்கே போகிறானுங்க, கொஞ்சம் ஷூட் பண்ணுங்கக்கா.
டக்குனு சூட் பண்ணுங்க. சாப்பிடாமலாம் போறேன். இங்க இங்க
மான் டேய் சொல்லிட்டு போ.
ஏன் சாப்பிட இல்லை?
ஏன் சாப்பிடுன்ற சொல்லிட்டு போ. அப்புறம் நினைப்பி நம்புற பார்க்குறவ
ஆ இந்த சாப்பாடு சரி வராது. இதை விட நல்ல சாப்பாடான்னு சாப்பிடணும்.
காணுமோ?
அதில் வாளி வச்சிருக்காது.
இங்கே
கோலா சோடா பெரிய கிளாஸ் தான் கொடுக்கணும்.
நீங்கள் குடிச்சாக்க விடுங்க.
சரி அப்படி கொடுக்க கூடாது.
ஆ நான் இது தரப்புரியல் மாறி என்று.
சொல்லி காட்டுறீங்களே நான் குடிச்சேன்.
ம் வாங்க இங்கே வாங்க. கோலாக்கா சோடா கோலாக்கா சோடா.
கேமரா வந்து பின்னால்.
சோடாக்கும் கேமரா காட்டணுமோ?
ம் குடிச்சு பாருங்க என்னென்ன இது இல்லை
தேத்தனியோ?
இது இஞ்சி பிளேட்.
எப்படின்னு சொல்லுங்க.
உப்பு போடு.
காணுமே காணாத மற்ற பசங்க கொண்டா போய். சரி ஏன்னு சாப்பிட்டு அப்புறம் பாப்போம் என்ன. சரி அடுத்த கட்டமாக நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன எங்கே என்னென்னு தெரியல.
இது என்ன வெங்காயமா?
இப்போ பாருங்க வெங்காயம் உண்டு. வெங்காயம் வெங்காயம் தான் நோத்திர ரைட்டா.
வெங்காயம் தான் வெங்காயம்.
வெங்காயம் போலாம் கிடக்கு
இல்லை, எனக்கு கிடா கஞ்சி இதுக்குள்ள வச்சு ஒழிச்சு
ஒழிச்சு வச்சுக்கலையா? நாங்கள் சாப்பிட்டா தான் எங்களுக்கு தெரியும். என்ன நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். புள்ளா சரி சொல்லுவோம் மடிவா
நீ கடையில் சாப்பாடு எடுக்கக்கூடாதுன்னு முழு எடுத்துருவோம்.
என்ன டேஸ்ட்டாக இருக்க முடியாவோ.
இந்த சாப்பாடு கொஞ்சம் அவியல போகிறோம்.
அவியல
தம்பி ஓடியாங்க குழம்பு கொஞ்சம் போடணும் சில கையால் விடுங்கோ.
அதை கொஞ்சம் கவனிங்க, வேலை செய்யணும் இந்த கால்
ஓ அதான் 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 காணும் போடாது. ஆ அங்காலையும் போடுங்க உங்கள் வாத்தியிலே
இந்தியாவில எனக்கு கொஞ்சம்.
ஆவண்ட நான் சரிதான் ஐயா ஆவண்ட கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் போட்டுருங்க. அதோக்கு
ஹாய் காணும்.
நாங்கள் இந்த உண்மையில இந்த சாப்பாடை சாப்பிட்டா வராத வருத்தம் உடனே வரும் போடாக்கு. உண்மையோ இல்லையோ?
பெயிண்ட் அடிச்சிருக்கு.
அப்படி இல்லை அரிசியை போட்டு உடனே எடுத்துக்கடா போடாக்கு.
அதுதான் சுடுன்னு இருக்கும்.
நான் நான் நினைக்கிறேன் பச்சை தண்ணியில் ஊற விட்டுக்கிறேன் போல.
ஓ ஆமாம் சரி ஓகே ஓகே.
பச்சை தண்ணியில்
ம்
லைட்டாக சூடு காட்டிட்டு தான் இருக்காங்க. நான் இந்த முறை சரியான படம் மோசமே.
ஆ வேறு கடை எடுத்துக்கலாம்.
ம்
அப்போ அவங்களுக்கு சாப்பாடு தோணுனாங்க.
சரி, நாங்களும் சமைச்சு சாப்பிடுவோம்.
எடுத்துட்டு எல்லாம் கொண்டு காசெல்லாம் கொடுத்துட்டீங்களோ?
இல்லை, இன்னைக்கு ஒரு சொல்லி கொடுப்போமே. இப்படி நம்பிக்கையாக தானே எடுக்கிறது.
இல்லாட்டா பாருங்க என்ன துக்காவே ரெண்டு மூணு நேரம் சாப்பிட்றோம்.
நான் சாப்பிடுவேன்.
இன்றைக்கு சாப்பிடவே இல்லையே.
அம்மா நீங்கள் ரெண்டு மூணு கொப்பை சாப்பிடணும். இன்றைக்கு காவாசி கூட போயிடல.
எனக்கு உண்மையாக காணும் போடாக்கு.
ஆ சரி கொட்டாங்க சாப்பிடுங்க.
எனக்கு காணும்.
சோழ ஆசையாக.
இதுவும் பரவாயில்ல நைட்டானே இது ரெண்டாவது மேலே சாப்பிட்றீங்க.
ம் பொலிவு கொண்டு வந்து
சரி உண்மையில் சாப்பாடு ஒரு வகையில் சும்மா ஒரு பரவாயில்லைண்ணே.
இந்த இந்த
சரி நித்திய கொடுக்காங்க.
ஆ குறை சொல்லக்கூடாது.
சாப்பிட. ம்
எல்லாமே கணக்கு சொட்ட அரிசியை வந்தா காணும்.
அப்போ துக்கா ஒரு வார்த்தை கேட்பேன். இன்றைய நாள் எப்படி துக்கா?
எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
ம் அது கேட்க தேவையில்லை. அவ காணுமோ உங்களை உங்களுக்கு இல்லை இல்லையப்பா.
என்ன சாப்பாடா?
நான் சொன்னது காணுமா? ஆனா கேட்க நன்றி சொல்லிட்டேன் நான்.
சொல். ஆ ரெண்டாலும்
ஆ உண்மையாவே நல்லா சந்தோஷமா இருக்குது. ஆனா
கூட எடுத்தாலும் பரவாயில்ல, சாப்பாடு நல்லா இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடு இல்லை, ஆனால் சரியில்லாட்டாலும் ரூவன் பரவாயில்ல, உள்ளுக்க போட்ட சாப்பிட்றாரு.
சமைக்காம
ரெண்டு அப்போ.
அந்த எறும்பு கடிக்க தான் அப்படி போனா எறும்பு எறும்பு இருக்கா தெரியுது வருமா?
ஓகே ஓகே
ஆ சரியா, சந்தோஷம்.
சந்தோஷம்.
அந்த வீடு
ஆனால் கொஞ்சம் நாள் டல்லாக தான் நிற்குது.
சாப்பாடு சாப்பிட
நான் நினைக்கிறேன் நித்திர தூக்கம் போல.
தலைவரா சீ சாப்பாடு சரி.
இல்ல இல்ல சாப்பாடு அந்த ஒரு மனசுக்கு ஒரு கொஞ்சம் கவலை இருக்குன்னு சொன்னா அந்த சாப்பாடு பிழைச்சிட்டோம்.
அதுதான்.
ஆனால் இப்போதைக்கு முடியாது போட உங்கள்கிட்ட பம்சர்.
ஏ
என்ன பின்ன கேட்க விட்டோம்.
ஓ
அதுதான் விடினம் இல்லை ஒரு தருமங்களை
சந்தோஷம்.
சந்தோஷமே. சரி ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.
பாய்.
பாய்.